Om Sri Sai Ram. அத்தியாயம் 21 பார்ட் 2. அனந்தராவ் பாட்டன்கர் பாபா கிட்ட எனக்கும் நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறார் இல்லையா, கருணை காட்டுங்க பாபா அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. உடனே பாபா ஒரு உருவ கதையை சொல்கிறாரு. 9 லத்தி உருண்டைகளின் கதை, நவவித பக்தி. ஒரு முறை ஒரு பிஸ்னஸ்மேன் ஷிரடிக்கு வந்திருக்கான். அவனுக்கு முன்னால் ஒரு குதிரை நின்று இருந்தது. அது சாணம் போடுறது. சாணம் அப்படின்னா அதுக்கு தான் லத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை லத்தி போட்டுது அப்படின்னு பார்த்தா 9 உருண்டையை போட்டுது. அந்த வணிகன் பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுறான், மனசு வந்து அக்கறையோட தன்னுடைய வேட்டியை பிரித்து அந்த 9 லத்தி உருண்டையும் அதில் சேகரிக்கிறான். அவனுக்கு மனசும் அமைதியும் உடனே நல்லபடியாக ஆயிடுறது. இந்த கதையை பாபா சொல்லும்போது அனந்தராவ் பாட்டகருக்கு இதோடைய பொருள் புரியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே கணேஷ் தாமோதர் என்ற தாத்தா கேல்கர் அவர்கிட்ட பாபா என்ன சொல்கிறாரு, எனக்கு அவர் சொல்கிற அந்த 9 வித லத்தி நவவித பக்தியை பற்றி எனக்கு புரியல அப்படின்னு கேட்குறாரு தாத்தா கேல்கரிடம். பாபாவுடைய பக்தனான தாத்தா கேல்கர் என்ன சொல்கிறாருன்னா, பாபா சில விஷயங்களை சொல்லுவார், ஏதோ ஒரு அவருடைய ஒரு தெய்வீக தூண்டுதல்னால நான் என்ன புரிஞ்சின்னு இருக்கேன் அப்படின்றத உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தராவ் பாட்கருக்கு தாத்தா கேல்கர் பின்வருமாறு சொல்கிறார். இந்த இடத்துல முக்கியமான பொருள் என்னென்னா, குதிரையே கடவுள். 9 லத்தி உருண்டைகள் இருக்கு இல்லையா, அந்த 9மே 9 விதமான பக்தியுடைய ரூபங்கள். ஒன்றாவது என்னென்னா சிரவணம். சிரவணம் அப்படின்னா கேட்கறது. கீர்த்தனை அப்படின்னா வேண்டுதல். ஸ்மரணம் நம்மளை வந்து நினைவுறுத்தி கொள்ளுதல். நாலாவது என்னென்னா பாத சேவனம், பாதத்தை தஞ்சம் அடைஞ்சிடணும். 5 அர்ச்சனை பூஜை. அடுத்தது நமஸ்காரம், நம்ம வணங்கணும். அடுத்தது தாஸ்யா அப்படின்னா சேவை. அடுத்தது சக்கியத்வா அப்படின்னா நட்பு. கடைசியில் இருக்கிற 9வது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம், நம்மளை கடவுளுக்கு பூரணமாக நம்மளை சமர்ப்பிச்சிடணும். இந்த 9 விதமான பக்தி எல்லாம் இதில் தான் கவர் ஆயிருக்கு. கணேஷ் தாமோதர் அனந்தராவ் பாட்டன்கர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எப்படி அந்த வணிகன் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் தன்னுடைய வேட்டியை செகண்ட் தாட் இல்லாமல் அந்த 9 குதிரை லத்தியை அப்படியே மனசால பக்தியோடு வாங்கி அதை அப்படியே சுருட்டி தங்கிட்ட வச்சுட்டானோ அந்த மாதிரி பாபா இந்த 9 எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, அதில் எதையாவது ஒன்றையாவது நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான அந்த ஆன்மீக வளர்ச்சியில் கண்டிப்பாக நமக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தாத்தா கேல்கர் ஆனந்தராவ் பாட்கருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த எக்ஸ்பிளனேஷனோட அன்னைக்கு போய் ரெஸ்ட் எடுத்துன்றாங்க. மறுநாள் அனந்தராவ் என்ன பண்ணுறாருன்னா, பாபாவை நமஸ்கரிக்க மசூதிக்கு சென்றபோது பாபா என்ன கேட்குறாரு, என்னப்பா 9 லத்தி உருண்டையை பத்திரமா சேர்த்து வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. பாருங்க, பாபா எப்பேற்பட்ட சர்வாந்தர் யாமி. ஒரு பக்தர், அதாவது கணேஷ் தாமோதர் இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது முடிஞ்சு நேத்தோட கதை ஓவர் ஆகிடுறது. மறுநாள் பாபா கரெக்டாக அனந்தராவ்கிட்ட என்னப்பா 9 லத்தியை நீ சேர்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அனந்தராவ் என்ன சொல்கிறாருன்னா பாபாட்ட, நான் ஒரு சாதாரண மனிதன் பாபா, நீங்கள் முதல்ல எனக்கு உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸு நீங்கள் எனக்கு கொடுத்தால் ஒழிய இந்த 9 லத்தி, அதாவது நவவித பக்தியை என்னால் சேர்க்க முடியாதுப்பா அப்படின்றார். உடனே பாபா அவரை ஆசீர்வதித்து உனக்கு மன நிம்மதியும் நன்மையும் நீ அடைவாய் அப்படின்னு சொல்லி அவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிடுறாரு. இதோட அனந்தராவ் படன்கருடைய கதை முடிகிறது. பண்டரிபுரத்துலேருந்து ஒரு வக்கீல் பாபாவை ஷிரடிக்கு நமஸ்கரிக்க வராரு. பாபா அந்த வக்கீலை எப்படி திருத்தி அவரை சரி பண்ணி அனுப்புகிறாருன்னு தான் இந்த கதையோட சாராம்சம். பண்டரிபுரத்துலேருந்து ஒரு வக்கீல் பாபாவை மசூதியில் பார்க்குறாரு. பாதத்தில் விழுறாரு. பாபா கேட்காமலே தட்சணையை கொடுத்துட்றாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஒரு மூலையில் மசூதியில் உட்காந்துட்டு அப்படியே அங்கே என்ன நடக்கிறதுன்னு பார்க்குறாரு. அந்த நேரத்தில் மசூதியில் ஒரு கான்வர்சேஷன் போயின்னு இருக்கு மற்ற பக்தர்களோட. டக்குன்னு பாபா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய முகத்தை அப்படி பண்டரிபுரத்து வக்கீலை பார்த்துட்டு, இங்கே இருக்கிற மக்கள்லாம் வஞ்சனை உடையவங்களாக இருக்காங்க, பாதத்தில் விழுறாங்க, தட்சணையை கொடுக்குறாங்க, ஆனால் மனசுக்குள்ளேயே திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க, இது ஒரு பெரிய அற்புதமான விஷயமா இல்லையா அப்படின்னு அங்கே இருக்கிற பக்தர்கள்ட்ட அப்படி ஒரு குறிப்பாக சொல்லி விட்டுறாரு. இந்த வக்கீல் உட்காந்துருக்கார் இல்லையா, பண்டரிபுரத்து வக்கீல், அவருக்கு இந்த குறிப்பு டக்குன்னு அவர் மனசை உறுத்துறது. ஏன்னா என்னுடைய மனசை பாபா நல்லா படித்து புரிஞ்சுண்டு என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு அவர் மனசில் நினச்சிக்கிறாரு. மற்ற பக்தர்களுக்கு இதோடைய குறிப்பு புரியல. ஆனாலும் வக்கீல் என்ன பண்ணுறாரு, அமைதியாக அங்கேயே உட்காந்துருக்காரு. அப்போது அவருடைய கேர்டேக்கராக இருக்கலாம் காக்கா சாஹேப் தீட்சித். அதாவது பாபாவை யாராவது போய் பார்க்க வரதா இருந்தாக்க ஒரு ரெஃபரன்ஸுக்கோசரம் அவங்கள அங்கே போய் தங்கு, இங்கே போய் தங்கு, நீ இந்த இடத்துல போய் தங்கு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அப்போது இந்த வாதாக்கு திரும்பி போகும்போது வக்கீல் அவரோட காக்கா சாஹேப் தீட்சித் அப்படின்ற பக்தரும் வராரு. அவர் வக்கீலே காக்கா சாஹேப் தீட்சித்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பாபா ஒரு குறிப்பு சொன்னார் இல்லையா, தட்சிணா கொடுக்குறாங்க, காலில் விழுறாங்க, ஆனால் மனசுக்குள்ளே திட்டவும் செய்கிறாங்க அப்படின்னு. அந்த குறிப்பு அது என்னை நோக்கி தான் பாபா இந்த அம்பை விட்டுருக்காரு. ஏன்னா நான் மற்றவங்கள திட்டுறதுலையும் அவங்கள பற்றி கெட்ட விதமாக பேசுகிறதுலையும் நான் நிறைய பங்கு கொண்டு இருக்கேன் அப்படின்னு காக்கா சாஹேப் தீட்சித்கிட்ட வக்கீல் சொல்கிறாரு. மேலும் நம்ம மனம் போன போக்கில் எதையும் போகிற போக்கில் தட்டி விட்டு பேசிடக்கூடாது அப்படின்ற எனக்கு ஒரு அட்வைஸை தான் பாபா இந்த குறிப்பு மூலமாக கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாரு. இது பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டரிபுரத்தில் ஒரு சப்ஜட்ஜ் இருக்கார். அவருக்கு ஏதோ ஒரு வியாதி வந்துடுறது. தன்னுடைய வியாதி அந்த உடம்பு நோய் குணமாகறதுக்கோசரம் அவர் பாபாட்ட ஷிரடியில் வேண்டி அவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிடுறாரு. அந்த நேரத்தில் அந்த பண்டரிபுரத்தில் இருக்கிற பார் ரூம், அதாவது வக்கீல்கள்லாம் உட்காந்து ஒரு ரூமில் ஒரு சில சமயம் ஓய்வு எடுப்பாங்க. அந்த ரூமில் இதை பற்றி ஒரு விஷயமாக ஒரு விவாதமாக நடந்துன்னு வருது. அதாவது சப்ஜெக்டுக்கு வந்திருக்கிற வியாதி வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வியாதி, கஷ்டம் அப்படின்ற லெவலில் இருக்கும்போது அவர் போய் சாய்பாபா கிட்ட போய் தஞ்சம் அடையிறது, மேலும் ஒரு டாக்டரை பார்க்காம ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் அவருடைய வியாதி க்யூர் ஆகுமா, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அது மட்டும் இல்லை, சப்ஜட்ஜு போன்ற படித்தவங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது ஆன்மீகம், குருமார்கள், சத்குருக்கிட்ட போய் சரணடையிறது அப்படின்றது ஃபாலோ பண்ணுறது சரியா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்து வந்துன்னு இருக்கு. அன்னைக்கு அந்த நடந்த டிஸ்கஷனில் என்ன ஆயிருக்குன்னா, அறிஞ்சோ அறியாமலோ மறைமுகமாக பாபா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவதூறு பேசப்பட்டு ஒரு குறையும் கூறப்பட்டுறாரு. இந்த விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த வக்கீல் வந்து இப்போ பாபா ஒரு குறிப்பு, அம்பு குறிப்பு விட்டார் இல்லையா, அந்த வக்கீலும் அந்த டிஸ்கஷனில் பங்கு கொண்டு அதுலேயும் பாபாவுடைய குறைய நானும் அந்த கும்பலில் சேர்ந்து தப்பாக பேசிட்டேன், அதனால தான் பாபா என்ன பண்ணிட்டார்னா என்னுடைய ஒழுங்கீனத்தை எல்லார் முன்னிலையும் ஒரு குறிப்பாக எடுத்து காட்டியிருக்கார். ஆனால் அவர் வந்து குறிப்பு சொன்னது வந்து அந்த அம்பு எனக்கு மட்டும்தான், மற்ற பக்தர்களுக்கு கிடையாது. எப்பவுமே பாபா ஒருத்தனை வந்து திருத்தணும்னு நினச்சிட்டாருன்னா 10 பேர் முன்னால் கண்ணாபண்ணான்னு திட்டி நீ அப்படி இப்படின்லாம் சொல்ல மாட்டார். அந்த யாருக்கு தக்க பாடம் கொடுத்து திருத்தணும்னு நினைக்கிறாரோ அவனுக்கு மட்டும்தான் அந்த குறிப்பு போய் சேரும். அப்படி தான் அந்த வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஒழுங்கினத்தை எல்லார் முன்னிலையிலையும் ஒரு குறிப்பை எடுத்து காட்டினார், அது வந்து என்னை மட்டும்தான் அது வந்து சேரணும், மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி காக்கா சாஹேப் ஜி தீட்சிதர் அதை சொல்கிறாரு. இது வந்து எப்படின்னா அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்ற மாதிரி பாபா எனக்கு ஒரு கொடுத்த ஒரு கண்டனம் தான். ஆனால் இதில் எனக்கு ஒரு நல்ல ஆதாயம் என்னென்னா, இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்த பாபா என்ன இனிமே இந்த மாதிரியான ஒரு மட்டமான விஷயங்களில் மற்றவங்களுடைய காரியத்திலேயோ அவங்களோட விஷயத்தில் நம்ம தன்னிச்சையாக செயல்படக்கூடாது, மற்றவங்கள பற்றி நம்ம தப்பான பிரச்சாரமும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு அட்வைஸை தான் எனக்கு பாபா இதன் மூலமாக சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் முக்கியமாக நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, ஷிரடி கிராமம் வந்து பண்டரிபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மைல் தாண்டி ஒரு 480 ப்ளஸ் கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்குது. இது எப்படி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வக்கீல்கள் பண்டரிபுரத்தில் இருக்கிற பார் ரூமில் இருக்கிற வக்கீல்கள் பேசுகிறது அது என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாபா எப்படி முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். இதில் ஷிரடிக்கும் பண்டரிபுரத்துக்கும் உள்ள ரோடு, காடு, ஆறு, மலை, மற்ற பில்டிங்கள் இதெல்லாம் இருந்து மறைத்து தடுத்தா கூட எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு பாபாவை பொறுத்த வரைக்கும் இந்த தடைகள்லாம் ஒரு தடையே கிடையாது. ஏன்னா அவரோட பாபாவால் எல்லாருடைய மனசையும் பார்க்கவும் முடியும், படிக்கவும் முடியும். அவர்கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையும் மறைக்க முடியாது. கண்ணாடி போன்று அவருக்கு எல்லாமே தெளிவாக கிளியராக தெரிகிறது. நம்ம என்ன புரிஞ்சிக்கணும்னா, ஒரு பக்தர்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நல்ல டிஸ்டன்ஸில் இருந்தாலும் சரி, அவன் சாய்பாபாவுடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. மற்றவங்களை பற்றி கெட்ட அவதூறு பேசுறது, இல்லைன்னா தேவையில்லாமல் மற்றவங்களை குறை கூறுறது செய்யக்கூடாது என்பதை பண்டரிபுரத்து வக்கீலுக்கு பாபா அறிவுறுத்தி இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய கெட்ட குணத்தை முழுமையாக எடுத்துட்டு நல்வழிக்கு பாபா அவரை அழைத்து சென்றுறாரு. இந்த கதை எப்படின்னா, பண்டரிபுரத்து வக்கீல் மட்டும் கிடையாது, மற்ற எல்லாருக்கும் என்னையும் சேர்த்து தான் பொருந்தும். ஏன்னா பாபாவுடைய அட்வைஸை நம்ம அனைவரும் மனதில் கொண்டு அதனால் கிடைக்க போகிற பரிசையும் பலனையும் நம்ம அடையணும். சாய்பாபாவுடைய பெருமையை யாராலும் ஆழம் காண முடியாது. அப்படி தான் அவருடைய அற்புதமான லீலைகளும் வாழ்க்கையும். இத்துடன் அத்தியாயம் 21 முடிவடைகிறது. Om Sri Sai Ram.